காந்திஜி வேடம் போடணும் அப்படின்னு சொல்லி ஊர் பூரா தேடி பாக்குறாங்க, யாருமே இல்ல. அந்த மனிதனுக்கு மட்டும் அந்த காந்திஜியினுடைய உருவம் பொதிச்சா, உருவம் அதாவது மாறு வேடம் போட்டா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவரை கூட்டிட்டு வராங்க. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீ என்ன பண்ணணும், காந்திஜியுடைய உருவத்துலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. மாறு வேடம் போட்டு பார்த்தா காந்திஜியை நேர்ல பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி ஒரு உருவ ஒற்றுமை. ஒவ்வொரு வீதியாக அவர் என்ன பண்றாங்க, ஊர்வலமாக கூட்டிட்டு போறாங்க. இப்படி போகும்போது ஒவ்வொருத்தர் வீட்டுல இருந்தும் அவருக்கு இனிப்புகள் கொடுக்குறாங்க, லட்டு கொடுக்குறாங்க, ஜாங்கிரி கொடுக்குறாங்க, எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து மகாத்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனா ஒரு வீட்டுல இருந்து ஒரு புதுசா இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய கொண்டு வந்து இந்த குழந்தைக்கு நீங்க பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த ஆளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நான் என்ன பேர் வைப்பேன் அப்படின்ட்டு. அது இன்னும் கொஞ்சம் தூரம் போனா இவர் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. அவர் நேத்து இவர் திட்டாத வார்த்தைகளே இல்ல. இன்னைக்கு இருந்தாலும் ஐயோ கடன்காரன் வார நம்ம முன்னாடி நிக்கிறானே, என்ன பண்றது தெரியல, கடன் கேட்பானான்ட்டு. அவர் கடனே கேட்கல, ஓடி வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லி இவர் கால்ல விழுந்துருவாரு. ஐயோ இங்க என்ன நடக்குது அப்படின்னு இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இவருக்கு மகாத்மானாவும் தெரியாது, சத்திய சோதனைனாலும் ஒண்ணும் தெரியாது. அன்னைக்கு ஈவினிங் முடிஞ்சிடுச்சு. அப்புறமா பணம் கொடுக்குறாங்க. இவர் மாறு வேடம் போட்டாரு இல்லையா, அதுக்காக பணம் கொடுக்குறாங்க. இவர் அந்த பணத்தை வாங்கல. ஒரே ஒரு நாள் வந்து நான் காந்திஜி வேடம் போட்டதுக்கே எனக்கு இவ்வளவு மரியாதை கிடைக்குது அப்படின்னா, நான் வந்து இனிமேல் ஒவ்வொரு நாளும் காந்திஜியாகவே வாழ போறேன் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து குடிக்கிறதை விட்டுட்டார். அப்ப மாற்றம் எப்படி அப்படின்றது எப்ப வேணாலும் நடக்கும். அப்ப அந்த மாற்றத்துக்கு நாம் என்ன பண்ணலாம், மாற்றக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. சமுதாயத்தை கண்டிப்பா நீங்க என்ன பண்ணலாம், மாற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.